நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSC, TNTET போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஷின் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 1, இந்தியாவின் வடமேற்கில் உள்ள நாடுகள் எவை அப்படின்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இதை நீங்கள் ஆக்கி பாக்கி இப்படின்னு நினைவு வைத்துக் கொள்ளலாம். அடுத்த கொஷின், இந்தியாவின் வடக்கில் உள்ள நாடுகள் எவைன்னா வடக்கில் பார்த்தீங்கன்னா சீனா, நேபாளம், பூட்டான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் கிழக்கில் உள்ள நாடுகள் எவை? இந்தியாவுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடு எல்லாருக்கும் தெரியும், வங்கதேசம். இந்தியாவின் தூர கிழக்கில் உள்ள நாடுகள் எவைனா தூரத்தில் பாருங்கள் மியான்மர், மியான்மர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின், இந்தியாவின் தென்கிழக்கில் உள்ள நாடுகள் எவை? தென்கிழக்கில் இலங்கை. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் தென்மேற்கில் உள்ள நாடுகள். இந்தியாவில் தென்மேற்கில் இருக்கக்கூடியது மாலத்தீவு. சரிங்க. அடுத்த கொஷின், இந்தியாவின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் எதுன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான். அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 24 எதை தடை செய்கிறதுனா இப்பிரிவு 24 பாருங்கள், குழந்தை தொழிலாளர் முறை. சரிங்களா? 2 வயது, 3 வயது, 4 வயது அந்த மாதிரி குறைஞ்ச வயது அப்படின்னு நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த கொஷின், இந்திய அரசியலமைப்பு பிரிவு 39 எதை பற்றி கூறுது? பிரிவு 39 ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர வகை செய்கிறது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு பிரிவு 39 எதை பற்றி கூறுகிறதுனா ஆரோக்கியமாக குழந்தைகள் வளர. நெக்ஸ்ட் கொஷின், கல்கத்தா உயர்நீதிமன்றம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? இதுக்கு நீங்கள் வந்து கீழே ஆப்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? இது ஒரே ஒரு நம்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. இது எந்த ஆண்டு பாருங்கள், 3 நம்பர் கொடுத்தனா 1860. அடுத்த ஒரே ஒரு நம்பர், அதை வந்து நீங்கள் கமெண்டில் கரெக்டான ஆன்சர் பதில் சொல்லுங்கள். சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.